வணக்கம். இப்போ என்ன செய்ய போறோம் பார்த்தோம்னாங்க, அருமையான சுவையில கேரட் சாதம், அதற்கேற்ற மாதிரி சின்ன உருளைக்கிழங்கு வச்சு மிளகு வறுவல் தாங்க செய்ய போறோம். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கேரட் சாதத்துக்கு 200 கிராம் பக்கம் புழுங்கல் அரிசி நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கு 400 கிராம் பக்கம் எடுத்துங்க. குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு எல்லாமே தோல் உரிச்சு எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் குத்தி விட்டுக்கும் போதுங்க மசாலாவெல்லாம் உள்ளே போய் இறங்குறதுக்கு சரியாக இருக்கும். வேக வைக்கும் போதே அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி குத்தி விட வேண்டியதில்லை. பாரு, இந்த மாதிரி சைஸில் சின்னதாக இருந்துச்சுன்னாங்க நம்ம குத்தி விட வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கேரட் சாதத்துக்குங்க தாளிச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிக்கிறது கூடவே 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்திருக்கேங்க. ரெண்டு நல்லா வறுபடட்டும். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா சேர்த்திக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குனா இஞ்சி சிறிதளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் துருவியும் கூட சேர்த்துக்கலாம். நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். விருப்பப்படுறவங்க வரமிளகாய் கூட சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 கேரட் கொஞ்சம் பெரிய சைஸில் துருவி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கேரட் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சாதத்துக்கும் கேரட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கிற மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சாப்பாட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீச்சூடு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ சாதம் நல்லா கலந்து விட்டாச்சு. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தாளித்து விடுறக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்குனா 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இது கூடவே 4 பூண்டு பல் பொடியாக நறுக்கியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம்.
இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிதமான தீச்சூடு வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மசாலாவெல்லாம் பிடிச்சி உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். தக்காளி வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது கூடவே இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே 1 நிமிஷங்கிறது 2 நிமிஷம் வச்சுருக்கேங்க. அப்போ தான் மசாலா காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். 1 நிமிஷம் கழித்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் 1 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைக்கணுங்க. 1 நிமிஷங்கிறது 2 நிமிஷம் வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் கேரட் சாதம் அதற்கேற்ற மாதிரி சின்ன உருளைக்கிழங்கு வச்சு மிளகு வறுவல் செய்துட்டேங்க. இந்த காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.